உங்களுக்கு யாரை பிடிக்கவே இல்லை, யாரிடம் நீங்கள் பழகவே கூடாது, பேசவே கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்கள பற்றி பிறரிடம் பேசாதீர்கள். அப்போ யாருக்கிட்ட நீங்கள் பழகவும் கூடாது, பேசவும் கூடாது, அவங்கக்கிட்ட நமக்கு எந்த ரிலேஷன்ஷிப்பும் வேண்டாம், உறவு முறையும் வேண்டாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அதுக்கு எளிதான வழி அவங்கள பற்றி மற்றவங்ககிட்டையும் பேசக்கூடாது. யார்கிட்டையுமே எந்த ஒரு தகவலையுமே பேசக்கூடாது. யாராவது கேட்குறாங்க அவங்கள பற்றி ஒரு தகவல் அப்படின்னா அதை லைட்டாக சொல்லிட்டு முடிச்சிடலாம். மற்றபடி யாரிடம் நமக்கு ஒரு உறவுமுறை தேவையில்லையோ, ஒரு பழக்க வழக்கம் தேவையில்லை, யார்கிட்ட நம்ம பேசுவதற்கே நாம் விரும்பவில்லையோ அவர்களை பற்றி நாம் பிறரிடம் யாரிடமும் பேசக்கூடாது. அதுதான் வந்து ஒரு அற்புதமான கட்டுப்பாடு. நம்ம ஒருத்தர்கிட்ட பேசக்கூடாதுன்னு நினைக்கிறோம், ஆனால் அவங்கள பற்றி மற்றவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க. ஒருத்தர் வந்து நமக்கு பிடிக்கவே இல்லை, அவங்ககிட்ட பேசுகிறது நமக்கு பிடிக்கல. அப்படி இருக்கும்போது அவங்கள பற்றி நம்ம மற்றவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க, அது வந்து அப்போ நம்ம வந்து அது அந்த இடத்துல நம்ம உறுதியாக நிற்க முடியாது. அந்த உறுதியான ஒரு மனநிலை நமக்கு கிடைக்காது. அவரிடம் வந்து நம்ம யாருக்கிட்ட நமக்கு பிடிக்கலையோ அவங்கள பற்றியே நம்ம நினச்சிட்ருப்போம். நமக்கு யாரை பிடிக்கலையோ அவங்கள பற்றி நம்ம மனசால் கூட நினைக்கக்கூடாது. மனசில் கூட அவங்கள பற்றின நினைவுகள் நமக்கு வரக்கூடாது. அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, யாரை நமக்கு பிடிக்கலையோ, யாரிடம் நாம் பேசவே கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோமோ அவங்கள பற்றி நம்ம மற்றவங்ககிட்ட பேசுவதை தவிர்த்து விட வேண்டும். அப்போனா மனசில் கூட அந்த நினைவுகள் வராது. அப்புறம் பிடிக்காதவங்களை பற்றி நாம் நினைக்கக்கூட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக பேசுவது என்பது பேசுவதில் தான் மனதை எப்படி கட்டுப்படுத்துவதுன்னா, பேசுவதில் கட்டுப்பாடு இருந்தால் மனசுலையும் கட்டுப்பாடு வந்துடும். அந்த கட்டுப்பாடுகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். பேசுவதில் என்னென்ன கட்டுப்பாடுகள் இருக்குது அதை நம்ம தெரிஞ்சு, இதெல்லாம் எல்லாமே தொழில்நுட்பம். பேசுவது என்பது ஒரு தொழில்நுட்பத்தை போன்றது. ஒரு தொழிலை கற்றுக்கிற மாதிரி தான். என்ன பண்ணால் இந்த மாதிரி இந்த மாதிரி பேசினாக்கா இந்த மாதிரியான விளைவுகள் நம்ம மனசில் ஏற்படும், வாழ்க்கையிலும் ஏற்படும். நம்ம பலவீனமாகவும் பலமாகவும். இதை பண்ணால் நம்ம வந்து இதை பேசினாக்கா நம்ம பலமாகும், இதை பேசக்கூடாத விஷயங்களை பேசினாக்கா அப்போ நமக்கு என்ன ஆகும்னா பலம் குறைஞ்சி போயிடும், மன உறுதி குறைஞ்சி போயிடும். ஆக மன உறுதி என்பது நமது பேசுவதில் கட்டுப்பாடு இருக்க வேண்டும். எதை பேசணும், யாருக்கிட்ட எதை பேசணும், யாரை பற்றி எங்கே பேசணும், யாரை பற்றி பேசவே கூடாது, எங்கேயுமே பேசக்கூடாது, யாரை பற்றியும் யாரை பற்றியெல்லாம் எங்கேயுமே பேசக்கூடாது. அந்த மாதிரி அந்த நுட்பங்களை தெரிஞ்சுக்கிட்டால் தான் மனசை நம்ம வந்து அமைதியாக வச்சுருக்க முடியும். பிடிக்காதவங்க எந்த வித கட்டுப்பாடும் இல்லாமல் நாம் பாட்டு வள வள வளன்னு பேசிக்கிட்டு அப்புறம் வந்து மனசில் அமைதி இல்லைன்னு தியானத்தில் உட்காந்துடக்கூடாது. அதாவது உங்களுக்கு யாரை பிடிக்கலையோ அவங்கள பற்றி நீங்கள் எங்கேயுமே பேசக்கூடாது. மீறி பேசினா என்னன்னா உங்களுக்கு பிடிக்காத அவங்கக்கிட்ட நீங்கள் தோற்று போயிடுவீங்க. அதற்கான சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வரும், அதை நீங்கள் உணர்வீங்க.
அதனால் வந்து உங்களுக்கு யாரை பிடிக்கலையோ, யாரிடம் நீங்கள் பேசவே கூடாது, அவங்களுடைய பழக்க வழக்கம் நமக்கு தேவையே இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, அவங்கள பற்றி நீங்கள் மற்றவங்ககிட்ட பேசுனீங்கன்னா, நீங்கள் யாருக்கிட்ட நீங்கள் பேசக்கூடாதுன்னு நினச்சிங்களோ, பழகக்கூடாதுன்னு நினச்சிங்களோ, யாரை உங்களுக்கு பிடிக்கலையோ அவங்கள பற்றி நீங்கள் மற்றவங்ககிட்ட பேசுனீங்கன்னா உங்களுக்கு பிடிக்காத அவங்கக்கிட்ட நீங்கள் தோற்று போயிடுவீங்க. நீங்கள் பேசவே கூடாதுன்னு நினைக்கிறீங்களா, அவங்கக்கிட்ட நீங்கள் தோற்று போயிடுவீங்க. அதை நீங்கள் உணர்வீங்க. அதற்கான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு வரும். உங்ககிட்ட பேசாதவங்ககிட்ட உங்களுக்கு வெற்றியும் வேண்டாம், தோல்வியும் வேண்டாம், விலகிடுங்க. எப்படி விலகுவது? நமக்கு பிடிக்காதவர்களிடமிருந்து எப்படி விலகுவது அப்படின்னா, அவர்களை பற்றி எங்கேயுமே பேசக்கூடாது. உங்களுக்கு பிடிக்காதவர்களிடமிருந்து நீங்கள் விலகிவிட்டு அவர்களை பற்றியே பிறரிடம் பேசி கொண்டிருந்தால் நீங்கள் இன்னும் முழுமையாக விலகவில்லை, விடுபடவில்லை என்று அர்த்தம். அப்போ உங்களுக்கு பிடிக்காதவங்ககிட்ட நீங்கள் வந்து யார் உங்களுக்கு யாரை உங்களுக்கு பிடிக்கலையோ அவங்கள பற்றி நீங்கள் மற்றவங்ககிட்ட பேசுனீங்கன்னா உங்களுக்கு பிடிக்காத அவங்கக்கிட்ட நீங்கள் தோற்று போயிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். அதனால் வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிக்காதவங்கக்கிட்ட நீங்கள் தோற்று போக வேண்டிய அவசியமும் இல்லை, ஜெயிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அதனால் நீங்கள் முற்றிலும் விடுபட்டு விடுங்கள். அதனால் வந்து உங்கள் யாருக்கிட்ட தோற்று போகணும், யாருக்கிட்ட வெற்றி பெறணும் அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சவங்ககிட்ட தோற்று போங்க. உங்கள் பிடிச்சவங்ககிட்ட வெற்றி அடையுங்கள், வெற்றியை பெறுங்கள். உங்கள் பிடிச்சவங்ககிட்ட தோற்றும் போங்க. அங்கேயும் அங்கே வெற்றி தோல்வி என்பது உங்கள் பிடிச்சவங்ககிட்ட தான் இருக்கணும். வெற்றி தோல்வியை பெறுவதற்கான உரிமை, வெற்றி தோல்வியை உணர்வதற்கான உரிமை உங்களுக்கு நீங்கள் யாருக்கு கொடுக்குறீங்கன்னா உங்கள் பிடிச்சவங்ககிட்ட தான் அந்த அந்த அனுபவங்களை தேடிக்கொள்ள வேண்டும். பிடிக்காதவங்ககிட்ட இருந்து எந்த விதமான அனுபவமும் உங்களுக்கு தேவையில்லை. உங்களுக்கு பிடிக்காதவங்களை பற்றி நீங்கள் பேசாதீங்க. ஏன்னா பேசுவது என்பது ஒரு ஆற்றல். உணவு சாப்பிட்டா தான் பேசுவதற்கான ஆற்றலே கிடைக்கும். நீங்கள் சாப்பிட்லன்னா உங்களுக்கு பேசவே தோணாது. அப்போ நீங்கள் பேசுகிறீங்கன்னா கஷ்டப்பட்டு நீங்கள் உழைச்சி சம்பாதிச்ச காசில் நீங்கள் அந்த உணவை வாங்கி நீங்கள் சாப்பிட்றீங்க. அது உங்களுடைய உழைப்பு. அந்த உழைப்பை உங்களுக்கு பிடிக்காதவங்களுக்காக ஏன் செலவிடுறீங்க? உங்கள் பிடிச்சவங்களுக்காக அந்த உழைப்பை நீங்கள் செலவிடுங்கள். பேசுவது என்பது ஒரு உழைப்பு, ஒரு ஆற்றல். நீங்கள் சம்பாதித்தது அந்த ஆற்றல் தான் நீங்கள் சம்பாதித்தது. உடம்பு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு ஒரு ஆற்றலை நீங்கள் உணவு கொடுக்குறீங்க, அது இரைப்பையில் செரிமானமாகி நிறைய வேலை செஞ்சு ஒரு ஆற்றலாக அது மாற்றுகிறது. அந்த ஆற்றலை நீங்கள் உங்களுக்கு பிடித்தமானவர்களுக்காக செலவிடுங்கள். அந்த ஆற்றல் இருந்தால் தான் நீங்கள் பேச முடியும். அப்போ உங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக நீங்கள் பேசணும். பிடிக்காதவங்களுக்காக நீங்கள் அந்த உங்களுடைய ஆற்றலை செலவிடக்கூடாது, உங்களுடைய உழைப்பை செலவிடக்கூடாது. அதனால் பேசுவது என்பது உழைப்பது. அதனால் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக தான் அந்த உழைப்பை நீங்கள் செலவிட வேண்டும்.